ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் செய்வது எப்படி? கத்திரிக்காய் வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு, இல்லாட்டி கருத்து போயிடும். கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு கடுகுளுந்து பருப்பு, சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேவையான உப்பை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா கத்திரிக்காயில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே தண்ணி தண்ணியாக போயிடும். சூப்பரான கத்திரிக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இந்த 3 தூளையும் சேர்த்துட்டு கத்திரிக்காய்க்கு ரொம்ப தண்ணியும் தேவைப்படாதுங்க, ஓரளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக தொளிச்சிக்கிட்டாலே போதும், தர தரன்னு ஊற்றாமல் தொளிச்சு சிம்லேயே வச்சுட்டு சுருள சுருள கிண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழையை போட்டு சைடிஷாக வச்சு சாப்பிட்டேன் பாருங்க, வேற லெவலாக இருந்துச்சு. சிம்பிளான சைடிஷாக சூப்பர் சைடிஷ்.